ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு haircaretips தாங்க பார்க்க போகிறோம். நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த முடி கொட்டுறதாங்க. வெயில் காலம் ஆரம்பித்தாவே நம்ம தலையில் அதிகமாக வேர்க்க ஆரம்பிச்சிருங்க. அதோடு நம்ம ஆயிலும் வைக்கிறதுனால முடி கொத்து கொத்தாக நம்ம கையில் வர ஆரம்பிச்சிருங்க, கொட்டவும் ஆரம்பிச்சிரும். நமக்கு அந்த முடி கொட்டின இடத்துல இருந்து முடி ஜெட் வேகத்தில் வளரணும் அப்படின்னா இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரெண்டே மாதத்தில் லைவாக ரிசல்ட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே இருக்குங்க. இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே வந்து ஷாக் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு தாங்க இதோடைய எஃபெக்ட் பயங்கரமாக இருக்குங்க. செம்பருத்தி பூவை நல்லா இதழை மட்டும் எடுத்துட்டு நல்லா அலசி எடுத்துடலாங்க. ஒரு 3 டைம்ஸ் அலசிக்கோங்க. ரொம்ப வந்து தூசி எல்லாமே இருக்கும் அதில். 3 டைம் அலசிட்டு அதோடைய இலையவும் நல்லா நீங்கள் பின்னாடிலாம் வந்து குளவிலாம் இந்த வெயில் காலத்தில் கூடு கட்டியிருக்கும். நல்ல இலையை பார்த்து நீங்கள் ஒவ்வொரு இலையாக பறிச்சுட்டு அதுக்கப்புறம் அதையுமே ஒரு 3 டைம்ஸ் நல்லா அலசிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேங்க. ஒரே ஒரு முட்டையை எடுத்து அதில் உள்ள வெள்ளைக்கரை மட்டும் நம்ம எடுத்துக்கலாங்க. மஞ்சக்கரு வேணாங்க. நீங்கள் ஒரு முழு முட்டையை எடுக்கிறதுனால நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நான் வெள்ளைக்கரு மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வரல, திப்பி திப்பியாக இருக்குது அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத் எடுத்து நீங்கள் அதை வந்து வடிகட்டிடலாங்க. வடிகட்டினீங்க அப்படின்னா அந்த திப்பி திப்பியாக இருக்கிறது எல்லாமே அந்த கிளாத்லேயே இருந்துடும். நமக்கு அந்த நல்ல ஜூஸ் மட்டும் அந்த ஷாம்பு பதத்துக்கு நமக்கு கிடைச்சிருங்க. நான் இன்றைக்கி வடிகட்டலைங்க, அப்படியே தாங்க எடுத்திருக்கேன். எனக்கு நல்ல மையாக அரைச்சிருச்சுங்க. அதனால நான் வடிகட்டாமல் அப்படியே எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம வந்து தலையில் மசாஜ் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும். தண்ணி அதிகமாக வச்சிடாதீங்க, அப்புறம் தண்ணி வடிய ஆரம்பிச்சிருங்க. திக்காகவும் இருக்கக்கூடாதுங்க. நம்ம வந்து மசாஜ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஆயில் வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து இந்த பேக்கை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் விட்டுருங்க. இல்லைன்னா 20 மினிட்ஸே போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற ஷாம்போ சீயக்காயோ வச்சு நம்ம தலையை குளிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனாக இருக்குன்னு பாருங்கள். முடி நல்லா கருகருன்னு ஆயிருங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் இதை 2 மாதத்துக்கு மட்டும் நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி முடி வளர ஆரம்பிக்குதுன்னு பாருங்கள். அசுர வேகத்தில் வளர ஆரம்பிச்சிருங்க. நமக்கு முடி கொட்டின இடத்துல இருந்து பயங்கரமாக முடி வளர ஆரம்பிச்சிருங்க.